போட்டு அறுத்தோம்னா அது இயந்திரத்தில் அறுக்கிறது இந்த நம் மரத்தை நீங்கள் புரிஞ்சுக்க முடியாது. நீங்கள் ரம்பத்தில் போட்டு அறுக்கும் பொழுது இதனோட வலிமை என்ன, இது இதற்குள்ள பஞ்சபூத தத்துவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சு. அப்படி இதுல பெரும்பாலான இது எல்லாமே கை வேலைப்பாடுகளை நாங்கள் செஞ்சது. இயந்திரம் இயன்ற வரைக்கும் இயந்திரத்தை குறைச்சு உடல் உழைப்பால செஞ்சது. இதுக்கெல்லாம் நம்ம விலை போட்டோம்னா நிர்ணயிக்க முடியாது. நம்ம ஒரு அவங்க என்ன விலைக்கு கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம அது கொடுத்துட்டு இருக்கிறோம். இதெல்லாமே பெரும்பாலும் நாங்கள் வந்து கை வேலைப்பாடுகள் பண்ணணும். இந்த துளையிட்டது இதெல்லாம் துளையிட்டது எல்லாமே வந்து உள்ள வச்சிருக்கிற கையில போட்டு ஆஹ் துளையிடுவோம். நம்ம இது எதுலேயுமே ப்ரொஃபஷனல் கிடையாது, படிப்படியே கத்துக்கிறோம். ஏன்னா அந்த தசை பிடிப்புகள், உடலோட அமைப்பு, அதுக்கேற்ற ஒரு குழந்தை எந்திரிச்சு எட்டு எட்டு வயசுல நடக்கும் பொழுது இப்படித்தான் நடக்கணும். இதுக்கெல்லாமே அளவீடு இருக்குது. இந்த அளவீடு வச்சு தான் இது பண்றோம். அப்பதான் குழந்தைக்கு வந்து ஆஹ் சரியான ஊக்கமா பிற்காலத்துல எந்த தொந்தரவும் இல்லாம கால்கள் எல்லாம் சீரா நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும்.